நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான HF cross breed மாடுங்க. மாடு வந்து தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. விவசாய இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. இவங்க இடத்துலையே வந்து வளர்ந்த கன்றாக வந்து இப்போ தற்போதைக்கு வந்து மாடாக இருக்குதுங்க. இதோட தாய் மாடு வந்து 20 லிட்டர் கறவை கொடுத்துருக்குதுங்க. அதனால் வந்து இந்த மாடுமே வந்து நல்லா கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா காரைக்கால் பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. டிஆர் பட்டினங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 70,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நேரில் கூட போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து தெளிவாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்த்து கூட வாங்கிக்கலாம். மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.